ஜூன் நான்கு வரலாற்றில் இன்று ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூன்றில் முதல் சூடான காற்று பலூன் மான் கோல்பியர் சகோதரர்களால் ஏவப்பட்டது. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதில் அமெரிக்க அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஐந்தில் மெக்சிகோ அமெரிக்கா இடையேயான போர் தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு முதலாவது புலிட்சர் பரிசுகள் வழங்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் அமெரிக்க சட்டமன்றத்தில் பெண்கள் வாக்குரிமை மசோதா நிறைவேற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் இந்திய தொழிலதிபர் அனில் அம்பானியின் பிறந்த நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் மாலத்தீவில் அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் மிக பழமையான விலங்கு படிமங்கள் அமெரிக்காவில் கண்டறியப்பட்டது. வரலாற்றில் இன்றைய நாள் ஆக்கிரமிப்பால் பாதிக்கப்பட்ட அப்பாவி குழந்தைகளின் சர்வதேச தினமாக அனுசரிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி பத்தில் ஸ்பேஸ் எக்ஸ் ஃபால்கான் ஒன்பது முதலாவது ஏவுகலம் வெற்றிகரமாக செலுத்தப்பட்டது. இன்றைய நாள் வரலாற்றில் தோங்காவில் விடுதலை நாளாக அனுசரிக்கப்படுகிறது.